இயக்குனர் இமயம் bharathiraja அவர்களுடைய மகனும் நடிகருமான manoj bharathiraja உடல்நல குறைவால உயிரிழந்த சம்பவம் பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய மகனான manoj திரைத்துறையில ஹீரோவா அறிமுகப்படுத்தினாரு bharathiraja. அவர் இயக்குன தாஜ்மஹால் திரைப்படத்துல தான் manoj கதாநாயகனா அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், அல்லி அர்ஜுனா அப்படிங்கிற பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே அவருக்கு பெரிய திருப்புமுனையை தரல. இதன் காரணமா மெல்ல மெல்ல அவர் சினிமாவிலிருந்தும் ஓரங்கட்டப்பட்டாரு. பிறகு மாநாடு, கொம்பன் உள்ளிட்ட படங்கள்ல குணச்சித்திர வேடத்திலையும் நடிச்சிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதுல உடல்நலக்குறைவால உயிரிழந்திருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. பிறகு சில நாட்கள் மருத்துவமனையில் இருந்த அவர் தொடர்ந்து வீட்டில இருந்தபடியே சிகிச்சையும் பெற்று வந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு சிகிச்சை பலன் இல்லாம காலமாகிருக்காரு. அவருடைய உயிரிழப்பு bharathiraja மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் கொடுத்திருக்கு. முன்னதா manoj ஹீரோவா அறிமுகமாறதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் மணிரத்னம், சங்கர் ஆகியோரிடம் உதவி இயக்குநராகவும் பணியாற்றிருக்காரு. இவருடைய பெயர்ல bharathiraja manoj கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனம் ஒன்றையும் நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.